Hi friends, welcome to Geetha's creations. இன்றைக்கி நம்ம சேனலில் ஆரி end knotல 5 types of end knot எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இன்க்ளூடிங் சுகர் பீட்ஸ் போடும்போது எப்படி end knot போடுறதுன்னு கூட இந்த வீடியோவில் நீங்கள் லேர்ன் பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கள் சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. aariwork ரிலேட்டடான நிறைய டிப்ஸ் அண்ட் நிறைய வீடியோஸ் வந்து எங்கள் சேனலில் நீங்கள் லேர்ன் பண்ணிக்கலாம். இப்போது beginners ஃபர்ஸ்ட் லேர்ன் பண்ணும்போது போடுற end knot வந்து எப்படி போடுறதுன்னு ஃபஸ்ட்டு காட்டுறேன் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு செயின் ஸ்டிச் வந்து ஒரு மூணு செயின் ஸ்டிச் வந்து ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். இப்போது செயின் ஸ்டிச் போட்டாச்சு. பெருசாக நீங்கள் செயின் ஸ்டிச் போட்டு முடிச்சதுக்கப்புறம் பெருசாக ஒரு லூப் எடுத்துக்கோங்க, இழுத்துக்கோங்க. இப்போது இந்த லூப் வந்து பிரிச்சுட்டு இது சென்டரில் வந்து இப்படி கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் இங்கே ஒரு த்ரெட் வந்து இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு கீழே இருக்கிற த்ரெட் வந்து மெதுவாக இழுத்து விட்டுருங்க. இழுத்து விட்டாச்சு. இப்போ மேலே மட்டும் இப்படி ஒரு த்ரெட் நிற்கும். இதை வந்து நீடலை கீழே இருந்து விட்டு கீழே இருந்த நீடலை எடுத்துட்டு குத்தி நீடலில் வந்து இந்த த்ரெட்டை கீழே இழுத்து விட்டுறணும். கீழே இருந்து நீடலை குத்தி நீடலில் இந்த த்ரெட்டை மாட்டிட்டு த்ரெட்டை வந்து கீழே மெதுவாக இழுத்து விட்டால் இப்போது இந்த த்ரெட் வந்து லாக் ஆகிடுச்சி. இந்த ஸ்டிச் வந்து பேசிக்கில் நீங்கள் லேர்ன் பண்ணும்போது ஸ்டார்டிங்கில் இந்த ஸ்டிச் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்காது, பிரிஞ்சிட்டு வந்துடும் சீக்கிரமாக. இப்போது beginners போடுற ஸ்டிச்சிங்கில் ரெண்டாவது டைப்பான end knot எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இந்த end knot கூட beginners ஃபஸ்ட் லேர்ன் பண்ணும்போது யூஸ் பண்ணுற end knot தான். ஃபஸ்ட்டு நாங்கள் ஒரு 3 செயின் ஸ்டிச் போட்டுக்கலாம். End knot learn பண்ணும்போது செயின் ஸ்டிச் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் லேர்ன் பண்ணிங்க, end knot போட்டு லேர்ன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது எப்படி போடுறதுன்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், பெருசாக ஒரு லூப் இழுத்து விட்டுக்கோங்க. இதுவும் அதே மாதிரி தான், சேம் ப்ராசஸ் தான். சென்டரில் வந்து இப்படி கட் பண்ணி விட்டுட்டு இது வந்து கீழே த்ரெட் இழுக்கக்கூடாது. இந்த ரெண்டு த்ரெட்டையுமே மேலே இப்படி நாட் போட்டுடணும்.
ஃபேப்ரிக் மேலேயே தெரிகிற மாதிரி இப்படி நாட் போட்டு விட்டுறணும். இப்போ பாருங்கள், இந்த மேலே இருக்கிற த்ரெட்டை வந்து இப்படி கட் பண்ணி விட்டுடுங்க. கட் பண்ணி விட்டுட்டா இப்போ மேலே இப்படி கொஞ்சம் லைட்டாக தெரியும். இது வந்து நீங்கள் ப்ரொஃபஷ்னலாக ப்ளவுஸில் போடும்போது இப்படி போடக்கூடாது, ஏன்னா ப்ளவுஸில் இப்படி தெரிஞ்சால் நல்லா இருக்காது. ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட்டு ப்ரொஃபஷ்னலாக ப்ளவுஸில் போடும்போது நீங்கள் எப்படி end knot போடுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பேசிக் செயின் ஸ்டிச், ஒரு 3 செயின் ஸ்டிச் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போ பெருசாக ஒரு லூப் இழுத்து விட்டுட்டு இப்போது இந்த செயின் இழுத்திங்க இல்லையா, இந்த செயினை வந்து நீங்கள் ஈஸியாக லேர்ன் பண்ணுறதுக்காக இப்படி சொல்கிறேன். இப்படி இந்த செயின் ஸ்டிச்சில் பக்கமாகவே பக்கத்துலேயே இன்னொரு செயின் வந்து இழுத்து விட்டுக்கோங்க. அந்த செயின்குள்ளேருந்து இன்னொரு செயின் இழுத்திங்கன்னா ஃபர்ஸ்ட் போட்ட செயின் வந்து சின்னதாகிடும். இப்போது இப்படி இருக்கு இல்லையா, இந்த நீடல் வந்து ஹெட் வந்து அந்த பக்கம் பார்க்குற மாதிரி இருக்குது. இந்த ஹெட் பார்ட் வந்து இந்த செயின் இருக்கு இல்லையா, அந்த பக்கமாக திருப்பிட்டு இந்த த்ரெட்டை வந்து இப்படி டைட்டாக பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டு இது கீழே இருக்கிற த்ரெட்டை வந்து மெதுவாக இழுத்து விட்டால் அது அப்படியே லாக் ஆகிடும். இப்போது இது வந்து நீங்கள் ப்ரொஃபஷ்னலாக போடுறதுன்னா கூட ப்ளவுஸில் இப்படி மேலே த்ரெட்டு தெரிகிற மாதிரி நீங்கள் போடக்கூடாது. அப்படி த்ரெட்டு வந்து மேலே தெரியக்கூடாதுன்னா எப்படி போடுறதுன்னு காட்டுறேன் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் இன்னொரு டைம் காட்டுற பாருங்கள், இந்த ஸ்டிச் எப்படி இல்லை end knot போடுறதுன்னு. இப்போ பெருசாக ஒரு லூப் இழுத்துக்கோங்க. இழுத்துட்டு இந்த லூப்பை வந்து ஃபஸ்ட்டு பிரிச்சுக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு போட எந்த த்ரெட் வந்து இழுக்குன்னு லாக் பண்ணுறதுக்கு அப்படின்னு தெரியும். இப்போ இந்த செயின்லேருந்தே பக்கமாகவே இன்னொரு செயின் வந்து மேலே இழுத்து விட்டுக்கலாம். செகண்ட் செயின் இழுக்கும்போது ஃபஸ்ட் செயின் வந்து சின்னதாகிடும். இப்போது இந்த செகண்ட் செயின் வந்து பிரித்து விட்டால் இப்போ பார்த்தீங்களா, இந்த செகண்ட் செயின் வந்து இப்படி பிரிச்சிட்டிங்கன்னா இந்த நீடல் ஹெட் பார்ட் வந்து இந்த த்ரெட் பக்கமாக இருக்கணும். இந்த நீடலில் இந்த த்ரெட்டை வந்து இப்படி பிடிச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு த்ரெட் வந்து சின்னதாக இருக்குல்ல, அந்த த்ரெட்டை வந்து இப்படி பிடிச்சிக்கோங்க. இந்த நீடலில் ஹெட் பார்ட் வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த நீடலை இப்படி பிடிச்சிக்கோங்க த்ரெட்டை. இப்போ வந்து கீழே இருக்கிற த்ரெட்டை மெதுவாக இழுத்து விட்டிங்கன்னா இது வந்து லாக் ஆகிடும். இப்போ பார்த்தீங்களா, இப்போ என்ன இன்னொரு டைம் காட்டுற பாருங்கள். ஃபஸ்ட் செயின் இப்போ பாருங்கள், இது வந்து ஃபஸ்ட்டு செயின். இந்த ஃபஸ்ட்டு செயின்லேருந்து பக்கமாகவே நீடலை குத்தி செகண்ட் செயின் எடுக்கிறேன். செகண்ட் செயின் வந்து இழுக்கும்போது ஃபஸ்ட் செயின் வந்து சின்னதாகிடுச்சு. ஓகேவா? இப்போது இந்த நீடல் இந்த செகண்ட் செயின் வந்து பிரிச்சுக்கோங்க. பிரித்து விட்டுட்டு இப்போது இந்த நீடலோட ஹெட் பார்ட் வந்து இந்த த்ரெட்டை பார்க்குற மாதிரி இந்த பக்கமாக திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இந்த ஃபர்ஸ்ட் செயின் இருக்கு இல்லையா, சின்னதாக இருக்கு இல்லையா அந்த த்ரெட்டு, அந்த த்ரெட்டை வந்து இந்த ஹுக்கில் வந்து இப்படி பிடிச்சிக்கோங்க. பாருங்கள், இப்படி ஃபஸ்ட்டு செயினை வந்து இப்படி பிடிச்சிக்கோங்க. இப்போ கீழே இருக்கிற த்ரெட்டை வந்து பொறுமையாக மெதுவாக இழுத்து விட்டிங்கன்னா, இழுத்து விடும்போது அந்த மேலே இருக்கிற பிடிச்சிருக்கிற ஃபஸ்ட்டு செயின் வந்து மெதுவாக கீழே விடணும், கீழே கொண்டு வரணும். இல்லைன்னா இந்த மாதிரி பெருசாக நிற்கும். ஓகேவா? இப்போ இந்த end knot போடுறது எப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது 3 types of end knot எப்படி எப்படி போடுறதுன்னு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ 4th type எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு செயின் ஸ்டிச். இப்போது பெருசாக ஒரு லூப் இழுத்துக்கோங்க. இப்போது ஃபஸ்ட்டு செயின்லேருந்து பக்கமாகவே செகண்ட் செயின் வந்து இழுத்துட்டு இப்போ நீங்கள் என்ன பண்ணணுன்னா, இந்த நீடல் இருக்கு இல்லையா, இதை வந்து வெளியில் எடுக்காமல் இப்படி இந்த த்ரெட்டுக்குள்ளே இருந்தே இப்படி திருப்பிக்கோங்க. த்ரெட்டே வந்து இப்படி திருப்பிக்கிட்டு இந்த ஃபஸ்ட்டு செயின் இருக்குது இல்லையா, இதை வந்து இப்படி நுலி சுற்றுற மாதிரி. இப்போது இந்த ஃபஸ்ட்டு செயின்லேருந்து இப்போ ஒரு லூப் இழுத்திங்க இல்லையா, இந்த செயின்குள்ளே இப்படி இந்த செயினில் இப்படி நீடலை மாட்டிட்டு அந்த நீடலில் வந்து அந்த த்ரெட்டை பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டு இந்த மோதிர விரலில் த்ரெட் மேலே இருக்கிற த்ரெட்டை வந்து மெதுவாக இப்படி தள்ளி விட்டுட்டு கீழே இருக்கிற த்ரெட்டை வந்து இழுக்கணும். லாக் ஆகிடுச்சு. இப்போ இன்னொரு டைம் காமிக்கிற பாருங்கள். இப்போது இந்த செயின் இருக்கு இல்லையா, இதிலிருந்து இந்த நீடலை வந்து இப்படி திருப்பிக்கிட்டு இந்த செயின்குள்ளே இப்படி நீடலை விட்டு அந்த த்ரெட்டை வந்து பிடிச்சிக்கணும். இப்போ இந்த மோதிர விரலில் இந்த மேலே இருக்கிற த்ரெட்டை தள்ளி விட்டுட்டு மெதுவாக கீழே இருக்கிற த்ரெட் வந்து இழுக்கணும். இழுத்தா இப்படி லாக் ஆகிடும். அதே ஸ்டிச் இன்னொரு டைம் பார்க்கலாம். இப்போது இந்த செயின்லேருந்து இந்த த்ரெட்டு வந்து நாங்கள் எவ்வளோ கம்மியாக எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு எங்களுக்கு நாட் வந்து சின்னதாக வரும், மேலே ஃபேப்ரிக் மேலே தெரியாமல் இருக்கும். இப்படி த்ரெட் எடுத்தீங்க இல்லையா, இந்த நீடில் வந்து இப்படி நூலி சுற்றுற மாதிரி இப்படி திருப்பிக்கிட்டு இந்த ஹெட் பார்ட் வந்து த்ரெட்டை பார்க்குற மாதிரி ஒரு த்ரெட்டில் மட்டும் இந்த ஒரு செயின்குள்ளே இந்த சென்டரில் செயின்குள்ளே இப்படி நீடலை இப்படி குத்தி அந்த த்ரெட்டை வந்து இப்படி டைட்டாக பிடிச்சிக்கணும் நீடலை. அப்புறம் இந்த மோதிர விரலில் மேலே இருக்கிற த்ரெட்டை வந்து தள்ளி விடணும். தள்ளி விட்டுட்டு அப்புறம் மெதுவாக கீழே இருக்கிற த்ரெட் இழுத்திங்கன்னா இப்படி லாக் ஆகிடும். அவ்வளோதான். இப்போது ஃபோர்த் ஸ்டிச் கூட பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து சுகர் பீட்ஸ் போடும்போது எப்படி end knot போடுறதுன்னு உங்களுக்கு இப்போ காட்டுற பாருங்கள். நீங்கள் வந்து சுகர் பீட்ஸ்லேயே போடணுன்னா ஸ்டிச்சிங்கு எப்போவுமே சிவிங் த்ரெட் வந்து யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. நான் இப்போ சிவிங் த்ரெட் எடுத்திருக்கேன்.
எப்போவுமே சுகர் பீட்ஸ் ஸ்டிச் போடும்போது ஃபஸ்ட்டு ஒரு லாக் ஸ்டிச் போட்டுக்கோங்க. அப்போ தான் பீட்ஸ் வந்து அந்த பக்கம் இந்த பக்கம் நகராமல் ஒரே இடத்துல கரெக்டாக நிற்கும். இப்போ வந்து சுகர் பீட்ஸ் ஸ்டிச் பண்ணிக்கலாம். சுகர் பீட்ஸ் வந்து ரெண்டு ரெண்டாக ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். இப்போது சுகர் பீட்ஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ நாங்கள் வந்து சுகர் பீட்ஸில் எப்படி end knot போடுறதுன்னா, சுகர் பீட்ஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ண வாட்டி கடைசியாக ஒரு செயின் ஸ்டிச் போட்டுக்கோங்க. செயின் ஸ்டிச்சில் இந்த லூப் வந்து பெருசாக அதே மாதிரி தான் பெருசாக இழுத்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த நீடலில் இந்த சுகர் பீட்ஸ் மேலே இப்படி இந்த த்ரெட்டை வந்து இப்படி பிடிச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், இப்படி இந்த செயின் வந்து இழுத்துருக்கீங்களே இந்த பெருசாக, இந்த செயின் வந்து இப்படி நீடலில் அந்த சுகர் பீட்ஸ் மேலே இப்படி அழுத்தி பிடிச்சிக்கிட்டா கீழே இருக்கிற த்ரெட்டை வந்து பொறுமையாக இழுத்து விட்டுக்கோங்க. இழுத்து விட்டால் அது சுகர் பீட்ஸில் வந்து அந்த த்ரெட்டு லாக் ஆகிடும். நீங்கள் கீழே எவ்வளோ புல் பண்ணாலும் அது ஸ்டிச் வந்து பிரிஞ்சிட்டு வராது. இப்போ வேணால் இன்னொரு டைம் காமிக்கிற பாருங்கள். இப்போ கரெக்டாக பார்த்துக்கோங்க நீங்கள் எப்படி end knot போடுறதுன்னு. ஃபஸ்ட்டு ஒரு லாக் ஸ்டிச் போட்டுக்கலாம். இப்போது சுகர் பீட்ஸ் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து இப்போ சுகர் பீட் ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போது பக்கத்துலேயே ஒரு செயின் ஸ்டிச் வந்து போட்டுட்டு, இந்த செயின் இருக்கு இல்லையே, இப்போ நீங்கள் இழுத்தீங்க இல்லையா பெருசாக, அந்த செயின் வந்து இப்படி நீடலில் அந்த சுகர் பீட்ஸ் மேலே அழுத்தி இப்படி பிடிச்சிக்கோங்க. நீடலை இந்த சென்டரில் இந்த சுகர் பீட்ஸ்க்கும் இந்த சுகர் பீட்ஸ்க்கும் சென்டரில் வந்து இப்படி நீடலில் வச்சு இப்படி அழுத்தி வச்சுக்கோங்க, ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கீழே இருக்கிற த்ரெட்டு வந்து மெதுவாக இழுத்திங்கன்னா இந்த சுகர் பீட்ஸில் வந்து த்ரெட்டு சுகர் பீட்ஸ்க்கு லாக் ஆகிடும் டைட்டாக. இப்போ நீங்கள் எவ்வளோ இழுத்தாலும் கீழே வராது. இப்போ நீங்கள் பக்கத்தில் ஒரு இன்ச்சு இல்லைன்னா ஹாஃப் இன்ச்சு இந்த மாதிரி இப்படி விட்டுட்டு நீங்கள் கூட பக்கத்தில் சுகர் பீட்ஸ் இப்படி ஸ்டிச் பண்ணிவிட்டு போய்க்கலாம். அதனால தான் இந்த end knot வந்து யூஸ் பண்ணுறது சுகர் பீட்ஸில்.
நீங்கள் வந்து ஸ்டிச்சஸ் வந்து லேர்ன் பண்ணணுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் வேணால் ஸ்டிச்சஸ் வந்து செயின் ஸ்டிச்சிலேருந்து எவ்வளோ ஸ்டிச்சஸ் இருக்குதோ அத்தனையும் ஒவ்வொரு வீடியோஸாக உங்களுக்கு வேணால் அப்லோட் பண்ணுறேன், எப்படி ஸ்டிச்சஸ் லேர்ன் பண்ணுறதுன்னு. ஸ்டிச்சஸோட ஒரு ப்ராஜெக்ட், ஒரு டிசைன் எப்படி போடுறது, ஒரு ஸ்டிச் இப்போ நீங்கள் போட்டிங்கன்னா செயின் ஸ்டிச்சு, அந்த செயின் ஸ்டிச் யூஸ் பண்ணிவிட்டு அதில் ஒரு டிசைன் எப்படி போடுறதுன்னு அப்படியே ஒவ்வொரு ஸ்டிச்சஸாக நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த வீடியோஸ் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ நான் சொல்லிக் கொடுத்த end knot எல்லாம் நீங்கள் வந்து லேர்ன் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா சாரி கேட்டுக்கிறேன். Thanks for வாட்சிங்.